வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரிலாம் விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ மீனா வீட்டில் எல்லாருக்குமே பார்ட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜயாவுக்கும் மனோஜுக்கும் சாப்பிட முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்க விரதம் இருக்காங்க, அதனால சாப்பிட முடியல. விஜயா கோவப்பட்டு, ஏ மனோஜ் ஒன்னால பாரு என்ன என்னெல்லாம் பண்ண வைக்கிற, இங்கே பாரு நான் பிரியாணியா சாப்பிட்டு இருந்திருப்பேன், இப்போ ஒன்னால பாரு அதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் என்னம்மா எனக்கும் சாப்பிட தானமா தோணுது, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. விஜயா சரி விடு விடு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கோபமா போறாங்க. அந்த நேரத்துல எல்லாருமே பயங்கரமா பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. முத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ முத்து ஃப்ரெண்டோட போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா முத்தோட போன் ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு சொல்லி வருது. அவர் ஃப்ரெண்டு, டேய் முத்து இங்க பாரு என் போன் ஆக்டிவேட் ஆயிருக்கு, என்னன்னு போய் பார்ப்போமா அப்படின்னு கேக்குறாரு. என்னது என் போன் இப்போ ஆக்டிவேட் ஆயிருக்கா, அது எப்படி அது எப்படி இவ்வளவு நாள் ஆக்டிவேட் ஆகாம திடீர்னு இன்னைக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கு, ஓ ஒருவேளை அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சோ அதனால ஆக்டிவேட் பண்ணி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்றாங்க. முத்துவும் அவர் ஃப்ரெண்டும் கிளம்பி போறாங்க. லொக்கேஷன் தேடி தேடி கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு லொக்கேஷன் வந்து நிற்குது. அங்க பார்த்தா அந்த பாட்டி அந்த தாத்தாவோட லொக்கேஷன் காமிக்குது. முத்துவும் முத்தோட ஃப்ரெண்டும் அங்க இருக்கிற இடத்த எல்லாமே தேடி பார்க்கறாரு, ஒண்ணுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த தாத்தா பாட்டி கிட்ட போய் முத்து பேசுறாரு. அப்பா இங்க போன் ஏதாச்சும் கிடந்துச்சாப்பா அப்படின்னு கேக்குறாரு. ஃபோனாப்பா? இல்லையப்பா, ஃபோன் அதுமாதிரி எதுவுமே கிடைக்கலையாப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே தாத்தா, சரி தாத்தா, இங்கே ஃபோன் விழுந்த மாதிரி இருந்துச்சு அதனால தான் தாத்தா வந்தேன் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா ஒரு பொண்ணு விட்டுட்டு போச்சு நேற்று மதியானம், நான் எடுத்து வச்சிருந்தேன், ஸோ பட்டன் அமுத்தி ஆன் ஆயிடுச்சுப்பா, என்ன பண்ணுறதே தெரிலப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படியே தாத்தா அந்த ஃபோனை காமிங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. முத்து ஃபோனை வாங்கி பார்க்கும்போது அது முத்தோட ஃபோனு. இந்த ஃபோன் எப்படி வந்துச்சு தாத்தா அப்படின்னு தாத்தா கிட்ட கேட்குறாரு. தாத்தா சொல்றாரு, எப்பா ஒரு பொண்ணு வந்துச்சுப்பா செப்பல் தைக்க, அந்த பொண்ணு வந்து விட்டுட்டு போயிடுச்சு ஆட்டோ ஏறும்போது, நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த பொண்ணு வரும்னு சொல்லி, ஆனால் அந்த பொண்ணு இன்னும் வரலப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்ட முத்து, பொண்ணா ஒரு பொண்ணா ஃபோன் திருடிடுச்சு அப்படின்னு கேட்குறாரு.
என்னப்பா?
திருடியா அந்த பொண்ணு திருடியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை தாத்தா இல்லை தாத்தா நான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முத்தும் முத்தோட ஃப்ரெண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. ஃபோன் வந்து இந்த இடத்துல கடந்துருச்சு, நான் போய் எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்க அந்த யார் திருடுனா மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. போலீஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேர் போறாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல முனையில ஸ்ட்ரீட் கேமரா இருக்கு. அந்த கேமரா செக் பண்ணி பார்த்தா தெரியும்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் போய் பார்க்கறாங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல போனை விடுறது வித்யா. ஸோ வித்யா அசால்ட்டா மாட்டிக்கிட்டா. முத்துக்கு டவுட்டு, வித்யா ஏன் எடுக்கணும் என் போனு, என் ஃபோன் வித்யா எடுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே, எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி ஸ்ட்ரெயிட்டாக வித்யா வீட்டுக்கு போறாங்க முத்து முத்தோட ஃப்ரெண்டும்.
போனதுக்கு
அப்புறம் வித்யா கிட்ட கேட்குறாங்க, நீ நேற்று ஒரு ஃபோன் விட்டுட்டு போன பாரு, அந்த ஃபோன் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ற. வித்யாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே பயந்து நிற்கிறாங்க.
சொல்றாரு.
அந்த நேரத்துல முத்து ஒழுங்கா சொல்லு, யார் ஃபோன் எடுக்க சொன்னா, நீ யாருக்கா இப்படி பண்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது முத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி ஃபோன் கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு. கேட்டதுக்கு அப்புறம் ஃபோன் வந்து அங்கே வேற இடத்துல இருந்துச்சு, அங்கேருந்து நான் எடுத்துட்டு வந்தேன், உங்க ஃபோன் மாதிரி இருந்துச்சு, உங்ககிட்ட காமிக்கலாம் சொல்லி எடுத்துட்டு வந்தேன், பார்க்கும்போது அது காணோம், கீழே எங்கேயோ போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி முத்துவும் முத்தோட ஃப்ரெண்டும் டவுட்லேயே கிளம்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும்போது வாட்ஸ்அப்பு பேக்கப் கேட்குது. சரின்னு சொல்லி முத்து பேக்கப் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ ரோஹிணிக்கு ஷேர் ஆனது முத்துக்கு தெரிய வருது. பார்லர் அம்மாக்கு யார் ஷேர் பண்ணியிருப்பா, ஒருவேளை பார்லர் அம்மா தான் எடுத்திருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்ல ரோஹிணியை பார்க்க போறாரு. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.